ஸ்ரீ பத்ரகாளியம்மன் திருக்கோவில் புனரோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக பெருவிழா. சேலம் லைன்மேடு நாகப்பன் மெயின் ரோடு பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் திருக்கோவில் புனரோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக பெருவிழா இன்று காலை வெகு விமர்சையாக நடைபெற்றது. தை மாதம் ஆறாம் தேதி பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை மங்கள இசை அம்பாள் திருப்பள்ளி எழுச்சி ஸ்ரீ விக்னேஸ்வர பூஜை புண்ணியா வாசனம் நான்காம் காலை யாகசாலை பூஜை நாடி சந்தானம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்றதும் மகா பூர்ணஹூவி சமர்ப்பிக்கப்பட்டு கடம் புறப்பாடு நடைபெற்று ஆலய பரிவார விமான கோபுர கலசத்திற்கும் மூலவர் பத்ரகாளியம்மன் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றதும் அம்மனுக்கு சிகப்பு பட்டு சேலை கட்டி பலவித நகை ஆபரணங்கள் நறுமண மலர் மாலைகள் வெள்ளி கிரீடம் வெள்ளி சூலாயுதத்துடன் அம்மன் அழகாக காட்சியளிக்க நெய்வேத்தியம் சமர்ப்பித்து மகா கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சுமார் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக விழா ஏற்பாடுகளை அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் தேவஸ்தான தலைவர் கே ராஜு, துணைத் தலைவர் வி மாதேஸ், தர்மகர்த்தா கே குருசாமி, துணை தர்மகர்த்தா ஆர் கிருஷ்ணன், ஊர் போயர் ஆர் கந்தசாமி, துணை செயலாளர் கே பழனிசாமி, செயலாளர் கே கந்தசாமி, துணை பொருளாளர் வி மோகன், காளியம்மன் பொம்மை ஆர் முகேஷ், பொருளாளர் சி குரு, பூசாரி ஆர் கண்ணன் மற்றும் ஆலோசகர்கள் உதயம் நண்பர்கள் குழு மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் தீபம் மகளிர் குழு பௌர்ணமி வழிபாடு மன்றம் ஆகியோர் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர். ஆலயத்திற்கு வருகை தரும் பக்தர்கள் அனைவருக்கும் இளைஞரணி உதயம் நண்பர்கள் குழு சார்பாக அன்னதானம் நடைபெற்றது. நாளை மறுநாள் முதல் நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை நடைபெறுகிறது. பூஜை செய்ய விரும்புபவர்கள் தங்கள் பெயர்களை நிர்வாக கமிட்டியிடம் முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும் என தகவல் தெரிவித்தனர்.
நாகப்பன் மெயின் ரோடு லைன்மேடு ஸ்ரீ பத்திரகாளி அம்மன் கோயில். இந்த கோயில் கட்டி இருபத்தி அஞ்சு வருஷம் ஆச்சு. இது மூணாவது கும்பாபிஷேகம். இந்த கோயில் வர்றதுனால மக்களுக்கு எல்லா செல்வ செழிப்பு, எல்லா குழந்தை பாக்கியம், கல்யாண பாக்கியம், எல்லா செல்வ செழிப்போட எல்லாம் எல்லா வல்லம் இந்த பத்திரகாளி அம்மன் இந்த இடத்துல இருபத்தி அஞ்சு வருஷமா வீட்டு இருக்குது. ப- பக்தர்களுக்கு வேண்டும் வர தாராளமா வள்ளி அள்ளி கொடுக்குற இந்த பத்திரகாளி அம்மன் இந்த ஊருக்கு இது ஊருக்கு சுத்தி வந்து வந்து கும்பிடுறாங்க. இது மாசி மாசம் ஆனா இது திருவிழா நடக்குது. இது முதல் முதல் கும்பாபிஷேகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நடந்தது. ரெண்டாவது கும்பாபிஷேகம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல நடந்தது. இது மூணாவது கும்பாபிஷேகம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு நடக்குது. எல்லாம் செ- எல்லா ஊர் மக்களும் செல்ல செழிப்போடு இருக்கிறாங்க. எல்லா நோய் நொடி இல்லாம எல்லா மக்களும் வந்து அம்மனை வணங்கிட்டு போறாங்க. இப்ப கும்பாபிஷேகம் முடிஞ்சு ஆயிரக்கணக்கான ஜனங்களுக்கு உதயம் நண்பர்கள் சார்பாக அன்னதானம் நடந்துட்டு இருக்குது.